ஹாய் நண்பர்களே, பாருங்கள், நாங்கள் எல்லாம் தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சாச்சு. எங்கள் ஊர் அப்படியே புகமுட்டமாக இருக்குது நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்குது. பிள்ளைங்க கூட நாங்கள் கொண்டாடுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ உற்சாகமாக இருக்காங்க. பாரு ஆதிக்குட்டி, என்ன பண்ணுற? வெடி வெடிக்கிறியா? என்ன பண்ண போகிற நீ இப்போ? இந்த பிள்ளைங்க எவ்வளோ சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க பாருங்க நண்பர்களே. அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக. இதே மாதிரி எல்லா பெற்றவங்களும் அவங்கவுங்க பிள்ளைங்க கூட இருந்து சந்தோஷத்தை அனுபவிங்க, சரிங்களா? பிள்ளைங்களும் சேஃபாக இருப்பாங்க, நம்மளும் சேஃபாக இருக்கலாம். பிள்ளைங்களை பற்றி பயப்படவும் தேவையில்ல நண்பர்களே. ஆதிக்குட்டி இங்கே பாரு. ஆதிக்குட்டி, தீபாவளி ஜாலியாக இருக்கா? பிடிச்சிருக்கா? இங்கே பாரு, இங்கே பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? என்ன பண்ற நீ? வெடி வெடிக்கிறியா? அது என்ன கையில வச்சிருக்க? சங்கு சக்கரம் வச்சிருக்கியா? ஸ்பைடர்மேன் சங்கு சக்கரமா? சுத்தமா அது சந்தோஷமா இருக்கா? ஆ.
அப்படியே காமி, நூனியம் காமி.
ஆதி, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லு.
காட்டு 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 காட்டு.
நண்பர்களே, எல்லாருமே சந்தோஷமா தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? பிள்ளைங்களோட சேர்ந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே அவங்கவுங்க பிள்ளைங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். பிள்ளைங்களோட சேஃப்டி முக்கியம், சரிங்களா? எல்லா பெற்றவங்களும் அவங்க பிள்ளைங்க கூட இருந்து வெடியை வெடித்து, அதாவது வெடி, கந்தி மத்தாப்பு, புஷ்பானம், அப்புறம் சாட்டை கயிறு, இது எல்லாமே வந்து சேஃப்டியாக பிள்ளைங்க கூட இருந்து பிள்ளைங்க சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடுங்க நண்பர்களே. ஹாப்பி தீபாவளி.